முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாள் விழா ஜல்லடியன்பேட்டையில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை ஒட்டி சென்னை புறநகர் மாவட்டம் ஜல்லடியன்பேட்டை நூத்தி தொண்ணூத்தி ஒன்றாவது வட்டத்தில் மாவட்ட கழக இணைச் செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான ஜே எல் லட்சுமி வட்டக்கழக செயலாளர் ராமசேகர் ஏற்பாட்டில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கே பி கந்தன் ஜெயலலிதா திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி கேக் வெட்டி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், புடவை மற்றும் அன்னதானம் வழங்கினார். உடன் தெற்கு பகுதி கழக செயலாளர் வி குமார், வட்ட துணை செயலாளர் கேபிள் குமார், ஜெயபிரகாஷ், சுதா, பிரசாத், விக்கி, சதீஷ் மற்றும் மாநில ஸ்ரீதர், சுதாகர், பெருமாள், செல்வம் உள்ளிட்டோர் மற்றும் மாவட்ட பகுதி வட்ட கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், கட்சி முன்னோடிகள், பொதுமக்கள் என ஏற பலர் கலந்து கொண்டனர்.